ஐயையோ, எல்லாத்தையும் என் பொண்டாட்டி கண்டுபிடிச்சிட்டா போலுக்க.
எத்தே ம் ம் சரி மருமோளே. யாருகிட்ட?
என்னல நம்ம நிலைமை இன்னைக்கு இப்படி ஆகி போச்சு? ஏப்பா ஏப்பா, மாமியார் மருமகளும் ஒண்ணு கூட்டிட்டாவோப்பா. எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. இனி நாம தப்பிக்கவே முடியாது.
இங்க என்ன நடக்கு? அவர் ரெண்டு பேரும் வந்து விழுவான்னு பார்த்தா இவர் ரெண்டு பேரும் வந்து வாசல்ல கிடக்காவோ? என்ன இது அநியாயம் அக்கிரமமா இருக்கு. எத்தே என்னத்தே நடக்குங்க? மருமோளே, எனக்கு அதான் ஒண்ணும் புரியல பாத்துக்க. சாத்தாடி, ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ரெண்டு பேரும் வந்து டொம்முனு விழுந்து கிடக்காவோ. பயங்கரமா அடிபட்டிருக்கும் போலுக்க. ஏன் ரமேஷ், என்னப்பா இது கோலம்?
என்ன கோலமாவா? என் பொண்டாட்டியும் எங்க அம்மாவும் புள்ளி வச்சு கோலம் போட்டுட்டாவோ.
ஆமா, இது புள்ளி கோலம் மாதிரி தெரியலையே. எத்தி, என்னத்தை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிய? அந்த அண்ணனே அடிபட்டு கிடக்காவோ, நீங்க என்னடா புள்ளி கோலமா கம்பி கோலமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிய? இன்னும் விட்டா கோலத்துக்கு எத்தனை புள்ளின்னு வேற கேட்க ஆரம்பிச்சிருவிய போலுக்க. அதுக்குல்ல மருமோளே, சந்தேகம்னு ஒண்ணு வந்துச்சுன்னா அதை கிளியர் பண்ணிக்கணும்ல, அதுக்கு தான் கேட்டேன் பாத்துக்க. நல்லா கேட்டியா போங்க.
ஏ பெரியம்மா, ஏ கண்ணாடி பெரியம்மா.
என்ன மக்கா?
ஆமா, இப்ப மக்கா சொக்கான்னு சொல்லு. வீட்டுக்குள்ள எங்க அம்மாவும் என் பொண்டாட்டியும் எங்க ரெண்டு பேரையும் கும்மி எடுத்துட்டாவோ.
என்ன மக்கா சொல்லுத?
என்ன சொல்லுதியாவா? எங்க ரெண்டு பேரையும் பார்த்தாலே உங்களுக்கு தெரியலையா?
அட பாவிகளா, வீட்டுக்குள்ள அடி போடுற சத்தம் கேட்டுச்சு பாத்துக்க. அதான் சரி என்ன யாதுன்னு நம்ம வெளியில நின்னு வேடிக்கை பாப்போமேன்னு நின்னுகிட்டு இருக்கோம் பாத்துக்க.
பக்கத்து வீட்டுக்காரங்க நீங்க எடுத்துக்கு இருக்கிய. அடிபடுற சத்தம் கேட்டுச்சுல, உடனே வந்து கதவை உடைச்சிட்டு வந்து எங்களை காப்பாத்தி இருக்கலாம்ல. அதுக்கு இல்லாம இப்ப வந்து நின்னுக்கிட்டு மக்கா சொக்கான்னு கிடக்கிய.
அது அது வந்து மக்கா, நாங்க காப்பாத்தணும்னு வரல, சண்டையை வேடிக்கை பார்க்கறதுக்கு தான் வந்தோம் பாத்துக்க.
எப்பா எப்பா, உயிரோட தான் இருக்கியா இல்லைன்னா ஒரேடியா போய் சேர்ந்துட்டியா? லே பவன, ஒரேடியா போய் சேர்ந்திருந்தா கூட நான் நிம்மதியா இருப்போம்ல. இப்ப உங்க அப்பா சற்று மயக்க நிலையில் உள்ளேன்.
ஆமா, அவ ரெண்டு பேரும் எங்க? இது இந்த பக்கம் வாங்க, அவ ரெண்டு பேரும் வர சத்தம் கேக்கு. என்னங்க சத்தம்?
அது அது ஒண்ணுமில்ல, சும்மா.
சும்மா வாம்ல சும்மா. இதெல்லாம் அநியாயம் அக்கிரமம். இப்படி மாமியார் மருமகனும் குடிச்சு போட்டு கூத்தடிக்கல, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? ஏன் கிழவி, உன் வாயில தான் ஊத்த வந்தோம்ல, நீ குடிச்சு பார்த்துட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் சுசீலா, உன் மருமகன் என்ன பத்தி கிழவின்னு சொல்லுதா பாத்தியா? அப்படிதான் சொல்லுவா. இப்ப நீங்க நீங்களா இல்ல இல்ல உங்க வயித்துக்குள்ள போன சரக்குலாம் பேசிட்டு கிடக்கு.
ஐயா எப்பா, என் மவனையும் என்னையும் இப்படி அடிச்சு போட்டாவல.
என்ன முழிச்சிட்டு சுசிலா, உன் மாப்பிள்ளை எப்படி சங்கடப்படுவாருன்னு பாரு. ஏன் மாப்பிள்ளை சங்கடப்பட்டா என்ன, சங்கடப்படாட்டி போனா உங்களுக்கு என்ன? அத்தாடி அத்தாடி, எப்படி எல்லாம் பேசுற? நீங்களா ஒரு குடும்பத்து பொம்பளையா? மாமியார் மருமகள் இப்படி பகல்லே குடிச்சு போட்டு கூத்தடிக்கல, நீங்களா ஒரு மனுஷியாடி? மருமகள தப்பு பண்ணிவிட்ட மருமகள, இப்பயாவது உணரிட்டி குடிச்சதெல்லாம் தப்புன்னு. என்னத்தை சொல்லுதிய? இந்த கிழவி அப்பதான் ஓடுனால அவளை ஓட விடாம புடிச்சு இங்கன உட்காத்தி வச்சு பாட்டிலோட எல்லாத்தையும் வாயில ஊத்தி விட்டுருக்கணும் மருமகள. தப்பு பண்ணிட்ட பாத்துக்க. அடி பாவிகளா, வாய மூடுங்க. என்னமோ அங்க வந்து நிக்குது, என்னத்துக்கு நீங்களுக்கு தெரியாமலா இருக்கு? நானும் என் மருமகளும் சண்டை போடுவோம், அப்படி இல்லைன்னா என் மவனும் என் மாப்பிள்ளையும் ரெண்டு பேருமா சேர்ந்து எங்க ரெண்டு பேரையும் அடிச்சு போடுவோம், அதை வேடிக்கை பார்க்கலாம்னு தானே வந்தீங்க? சுசிலா, அது அது வந்து எது அதுக்கு தான் வந்தோம். மருமகள, நான் தான் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, நீ அமைதியா இரு. போங்க தே, உங்களை நம்பி ஒரு விஷயத்துக்கும் வரப்படாது. நீங்க நல்லா என்ன ஏமாத்துறீங்க. என்ன மருமகள இப்படி சொல்லிட்ட? நான் உன்னை எப்படி கண்ணுக்கு கண்ணால வச்சு பாத்துக்கிட்டு இருக்கேன், நான் எப்படி உன்னை ஏமாத்துனேன்?
ஐயா எம்மா,
என்ன ஓய் ஐயா எம்மானுகிட்டு பாட்டில நிறைய சர்பத்தை கலக்கி வச்சு நல்லா ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு குடிச்சுப்புட்டு அப்படியே குடிகாரன் கணக்கெல்லாம் நடிச்சுக்கிட்டு கிடந்தீரு. சர்பத்தா? ஆமா, நன்னாரி சர்பத்து. ஐயையா, ஏமாந்து போயிட்டோமே. அப்பதே மாமியாரும் மருமகளும் சேர்ந்து என்ன குடி குடின்னு என் வாயில ஊத்த வந்தாளுவோ. சர்பத்துன்னு தெரிஞ்சிருந்தா நானே பாட்டில வாங்கி மடக்கு மடக்குன்னு அவளுக்கும் குடிச்சிருப்பேனே. இங்க பாரு ஓய், இனிமேல் உங்க பருப்பெல்லாம் எங்க கிட்ட வேகாது. உங்க வண்டவாளம் எல்லாம் தண்டவாளம் ஏறியாச்சு.
எடி எடி, அது வந்து உங்களை ஏமாத்தணும்னு ஒண்ணும் நான் பாட்டில்ல சர்பத்தை கலக்கி வைக்கல.
என்னல சொல்லுத? எங்களை ஏமாத்தணும்னு நீ நினைக்கலையா?
ஆமாமா, உங்களை ஏமாத்தணும்னு நான் நினைக்கவே இல்ல.
வாய மூடு போய், வாய திறந்தீரு வாயிலே மிதிச்சிரும் பாத்துடுங்க. சர்வத்தை குடிச்சு போட்டுக்கிட்டு ஆட்டமா போட்டுக்கிட்டு இருந்தீரு.
எடி, உன் மவன் தான் டீ சர்பத்தை கலக்கி எனக்கு தந்தா.
சர்பத்தை மடக்கு மடக்குன்னு குடிச்சீங்களா? என்கிட்ட சொல்ல வேண்டியதானே?
அது அது வந்து
எப்படி மாமா உங்ககிட்ட உண்மையை சொல்லுவாரு? அதான் வீட்டு வேலை எல்லாத்தையும் நம்ம தானே பாத்துக்கிட்டு இருந்தோம். பத்து நாளா எல்லா வீட்டு வேலையும் எங்களை பார்க்க வச்சு ரெண்டு பேருமே எங்களை பாடாப்படுத்திருக்கீங்க. போங்கதே, உங்க மேல நான் கோவமா இருக்கேன். மருமல கோவப்படாத மருமல, வாய் ஒரு தினுசா கோணிக்கிட்டு போகுது பாரு. மருமல அப்படியெல்லாம் பண்ணாத மருமல. பின்ன என்னதே, பக்கத்து வீட்டுல மாமியார் மருமகளும் சண்டை போடுறதோ நம்ம ரெண்டு பேரும் போய் வேடிக்கை பார்க்கலாம்னு தானே என்ன கையை பிடிச்சி இழுத்து கூட்டிட்டு வந்தீங்க. ஆமா ஆமா மருமல. ஆனா இங்க வந்து பார்த்தா மாமியார் மருமகளும் ஒத்துமையா இருக்காவோ, அவங்க வீட்டுக்காரங்களை தானே போட்டு அடிச்சு சண்டை போட்டு கிடக்காங்க. மருமல கவலைப்படாத மருமல, ஒரு நிமிஷம் இரு, நான் சுசீலாட்ட பேசிட்டு வரேன். என்னத்தை தான் பேச போறேன்? ஏன் சுசீலா? என்ன என்ன சுசீலா, இதெல்லாம் நல்லாவா ஏக்கா திரும்ப திரும்ப கேட்காதீங்க, நல்லா இருக்கா நல்லா இல்லாம இருக்கான்னு. அதுக்கு இல்ல சுசீலா, நீயும் உன் மருமகளும் சண்டை போடுவியா, அத வேடிக்கை பார்க்கலாம்ல, என் மருமகளை கூட்டிட்டு வந்தேன். ஆனா அங்க வந்து பார்த்தா நிலைமையே தலைகீழ மாறி போய் கிடக்கு. என்ன சொன்னீங்க? நிலைமை தலைகீழ மாறி போய் கிடக்கா? அட ஆமா மேனகா, நீங்க ரெண்டு பேரும் தெருவுல கிடந்து சண்டை போடுவிய, mamiyar marumagal முடிய புடிச்சுக்கிட்டு நல்லா அடிச்சுக்கிடுவிய, அதெல்லாம் பார்க்கலாம்னு தான் என் மருமகளை கூட்டிட்டு வந்தேன் பாத்துக்க. ஆனா அங்க வந்து பார்த்தா நிலைமை அப்படியே மாறி போய் இப்போ தெருவுல கிடக்கப்பட்டது உன் மாமனாரும் உன் மாப்பிள்ளையும்ல. அப்ப உன் மருமக வேடிக்கை பார்க்கணும்னு நான் என் மருமக கூட சண்டை போடணுமா? அட மாமியார் மருமக சண்டையை பார்த்தா கொஞ்சம் நேரம் போகும்ல. ஓஹோ அப்படியா? எங்களுக்கும் நேரம் போகல, நீங்களும் உங்க மருமகளும் இங்க கிடந்து சண்டை போடுங்க, நாங்க வேடிக்கை பார்த்து நேரத்தை போக்குவோம்ல. மருமகள, வீட்டுக்கு பின்னாடி புறவாசல்ல ஒரு கூரையில செருக்கு மட்டையை சொருகி வச்சிருக்கேன், அதை கொஞ்சம் எடுத்துட்டு வாயா. என்னது செருக்கு மட்டையா? ஆமா, இப்பதான் என் மருமக சொன்னால அவளுக்கு நேரம் போக மாட்டேங்குன்னு. செருக்கு மட்டை எடுத்து உங்களை நாலு சாத்து சாத்தி நம்ம ரெண்டு பேரும் கிடந்து தெருவுல சண்டை போட்டோம்னா என் மருமக பார்த்து நேரத்தை போக்குவாள்ல, அதுக்குதான். ஆத்தாடி ஆத்தா, கடைசியில நம்ம அடிச்சு கொண்டு போடுவாளோ போலுக்க. சரிதான் சுசீலா, நீ அப்படியே பேச பேச திருப்புத. பேச திருப்புதானா? ஆமா, உன் மாப்பிளையும் உன் மவனையும் இப்படி அடிச்சு கொல்ல பாத்திருக்கீங்களா? நீங்க ரெண்டு பேரும் மனுஷியாடி? ஓஹோ, நாங்க மனுஷியே இல்ல, அப்ப நீங்க மனுஷியா? என்னடி என்கிட்ட சண்டைக்கு வர? நாங்களாவது அடிச்சுதான் அப்படி வெளியே தூக்கி எறிஞ்சோம். ஆனா நீங்க உங்க மாப்பிளைக்கு தூக்க மாத்திரையா கொடுத்து கொண்டு போட்டால, அதை யார்கிட்ட போய் சொல்லுது? சுசீலா என்ன சொல்லுதிய? ஆமா கவிதா, உன் மாமியா கதையெல்லாம் இழுத்து விட்டேன்னு வச்சிக்க, அப்புறம் நீ இந்த வீட்லயே இருக்க மாட்ட. அடி பாவிகளா, இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி என்னை என் மருமகளையும் பிரிக்கலாம்னு பாக்கீங்களோ? அப்படியா? ஓஹோ, நான் பிரிக்க பாக்கேனா? கொஞ்சம் பொறுங்க, கவிதா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டு வரேன். அடி பாவிகளா, நீங்களும் நல்லாவே இருக்க மாட்டிய, நீங்களும் உருப்படாம தான் போவீங்க. மருமகளே, இவளுக்கிட்ட இருந்து பேசிக்கிட்டு நிக்காத. இப்ப செருக்கு மட்டை எடுத்துட்டு வந்து நம்ம ரெண்டு பேரையும் சாத்து சாத்துன்னு சாத்தி போடுவாளுவோ. வா வீட்டுக்கு போலாம். ஏழவி ஒரே ஓட்டமா ஓடிட்டாள. சுசீலாத்தி, நீங்க சொன்னதெல்லாம் உண்மையா? ஆமா, உண்மையில என்கிட்ட சொல்லக்கூடாதுல்ல, உன் மாமியார் சொல்லியிருந்தாவோ. என்னத்தை சொல்லுதிய? ஏக்கோ, என் மருமக கிட்ட என்ன பத்தி போட்டு கொடுத்தியல்ல, இப்ப பாரு உன்னை பத்தி உன் மருமக கிட்ட போட்டு கொடுக்கேன். அப்படியா தே? ஆமா கவிதா, நான் சொன்னதெல்லாம் உண்மை இல்ல பொய்னா நேரா உன் மாமியார் கிட்ட போய் கேளு. உன் சந்தேகம் எல்லாத்தையும் தீர்த்து வைப்பாவோ. சந்தேகத்தை தீப்பாவளா? இன்னைக்கு என் மாமியாரியை தீர்த்து விடுதே. இத்தனை நாளா என்ன ஏமாத்திட்டே இருந்தியா என் மாமியாரே? ஏத்தே, கவிதாக்காவும் அவங்க மாமியாரும் சண்டை போடத நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லத்தே. அதுக்கு என்ன மருமகளே, அதான் லைவா சண்டை போகுதுல, வா நம்ம போய் பாப்போம். சரிங்க தே. ரெண்டு பேரும் இங்க இருந்து தப்பிக்கவே முடியாது. போய் அழகா ஆட்டோல மாவு அரைச்சு வச்சிருங்க. அப்புறம் துணி எல்லாம் ஊற வச்சிருக்கேன், எல்லாத்தையும் துவைச்சு போட்டுருங்க, சரியா?
எனக்கும் என் மருமகளுக்கு நேரம் போகல இல்ல, அதனால நாங்க ரெண்டு பேரும் போய் பக்கத்து வீட்டுல மாமியார் மருமக சண்டையை பார்த்துட்டு வரோம். நீங்க எல்லா வேலையும் முடிச்சு வச்சிருங்க, சரியா? சரியா இல்ல சரிதான், போயிட்டு வரோம். அத்தா tata, bye bye, see you.
உன் பேச்சுக்கு ஏட்டம் பத்தியால எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும். எப்பா நம்பிக்கையை இழக்காதப்பா, நான் உங்களை எப்படியாவது காப்பாத்துவேன்ப்பா. ஆமா போல, நீ காப்பாத்துற லட்சணத்தை தான் நான் பார்த்தேன். வீட்டுல கிடந்து அடிச்சு தூக்கி இப்படி வாசல்ல போட்டுட்டு போயிட்டாளல. உன் பேச்ச கேட்காம இருந்திருந்தா நான் பாட்டுக்கு வீட்டுக்குள்ள செவரேன்னு உட்கார்ந்து வேலைய பாத்துக்கிட்டு உள்ள டிவியும் பாத்துக்கிட்டு இருந்திருப்பேன். ச்சே, போட்ட திட்டம் ஃபெயிலியர் ஆயிடுச்சே.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இப்ப வந்துருவாங்கன்னு நினைச்சேன். சரி சரி, இங்கேயே உட்கார்ந்து வரவேற்போம்.
பூ வச்சதுக்கு அப்புறம் ரொம்ப அழகா இருக்க மக்கா.
அப்படியே தே? ஆமா, என் கண்ணே பற்றும் போல நமக்கா இருக்க.
ஏக்கா அஞ்சுவுக்கு மேக்கப் எல்லாம் சூப்பரா இருக்கா?
நல்லா இருக்கு chinna ponnu. நீ மேக்கப் பண்ணி விடறதுல ஏதாவது குத்தம் குறை சொல்ல முடியுமா? ஏத்தி, நீங்க மேக்கப் பண்றதுக்குலாம் ஏதாவது டிகிரி படிச்சிருக்கீங்களா தே?
அட நீ வேற மக்கா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. நமக்கு தெரிஞ்சதை அப்படியே அள்ளி எடுத்து ஏதாவது ஒண்ணு பூசிக்கிட வேண்டியதுதான்.
ஏத்தி, அப்ப எனக்கும் அப்படியே பண்ணி விட்டுருக்கிய?
அட என்ன மக்கா, என் மேலே எப்படி சந்தேகப்படுத? உனக்கு அப்படியே சந்தேகமா இருந்துச்சுன்னா கண்ணாடிய பாரு.
இல்ல தே, சந்தேகம்லாம் ஒண்ணும் இல்ல.
சந்தேகம் இல்ல இல்ல, அப்போ சூப்பரா இருக்க.
ஏமா, அப்பா உன்ன பொண்ணு பார்க்க வந்தாள்ல, அப்ப நீ இந்த மாதிரி மேக்கப்லாம் பண்ணியிருந்தியா? அட நீ வேற மக்கா, நான் மேக்கப்லாம் ஒண்ணும் போடல. கொஞ்சம் போல பவுடரும் போட்டு கண்ணுக்கு மைய அப்புறம் பொட்டு, அவ்வளவுதான்.
ஏக்கா அண்ணன் உங்களை பொண்ணு பார்க்க வந்தாங்கல்ல, அன்னைக்கே நீங்க கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லிட்டேலாக்கா?
அட நீ வேற chinna ponnu, பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு உங்க அண்ணனை நான் ஏறிட்டு கூட பார்க்கல. மாப்பிள்ளை எப்படி இருப்பாரு யாது இருப்பாருன்னு கூட எனக்கு ஒண்ணுமே தெரியாது. தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் அவரே நிமிந்து பார்த்தேன் தெரியுமா? ஏமா, அப்போ அப்பாவும் அந்த மாதிரி தான் பண்ணிருப்பாளோ? என்னட்டி சொல்லுத? இல்ல, நீ அப்பாவை ஏறிட்டு கூட பார்க்கல, அதே மாதிரி தான் அப்பாவும் உன்னை ஏறிட்டு கூட பார்க்காம இருந்திருப்பாளோ? ஏமாடி? அதுக்கு இல்ல கேட்டேன். எடி, உண்மையிலேயே உங்க அப்பாவுக்கு என்ன பிடிச்சு போய் தான் கல்யாணம் பண்ணினாரு? நீ சும்மா உன் இஷ்டத்துக்கு எதையாவது ஒண்ணு சொல்லிட்டு கிடக்காத.
ஏக்கா ஏன்க்கா இப்படி பேசுதிய?
பின்ன என்ன chinna ponnu, அவ கேட்கப்பட்ட கேள்வி அப்படிதானே இருக்கு. நான் அவரை ஏறிட்டு பார்க்கல, அதே மாதிரிதான் அப்பா உன்ன பார்க்காம கல்யாணம் முடிச்சுக்கிட்டாலான்னு தானே கேட்டுக்கிட்டு இருக்கா.
ஏக்கா பிள்ளை சும்மா கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காக்கா.
சரி அம்மா, நீங்க என்னமா கிண்டல் பண்ணிட்டு போங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாலும் வந்துருவாங்க. நான் போய் காப்பியை போட்டு வைக்கேன்னா. எம்மா, நான் இப்பவே சொல்லிட்டேன், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு நான் காப்பியெல்லாம் கொடுக்க மாட்டேன். நீங்க யாராவது தான் கொண்டு போய் கொடுக்கணும். சம்மா சரி அம்மா, இதை எத்தனை நேரம் தான் சொல்லிக்கிட்டே இருப்ப?
என்னக்கா இப்படி டக்குன்னு சொல்லிவிட்டிய? காப்பியை நீ தான் நமக்கா கொண்டு கொடுக்கணும்னு சொல்ல வேண்டியதுதானே?
அதுக்கு இல்ல chinna ponnu, என்ன பொண்ணு பார்க்க வந்தப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் போய் காப்பியை கொண்டு கொடுமக்கான்னு எங்க அம்மா ஒரு தட்டு நிறைய காப்பி டம்ளர் வச்சு கொடுத்து அனுப்பிட்டா பாத்துக்க. நானும் பயத்துல கை நடுக்கத்தோட கொண்டுட்டு போனேனா.
என்னக்கா சிரிக்கிய?
அப்ப நடந்தது நினைச்சா எனக்கு இப்ப சிரிப்பா வருது chinna ponnu. என்னன்னு சொல்லுமா?
எங்க மாமியார் இருக்காவல்ல. ஆமா ஆச்சி.
சொல்லுங்கக்கா, பொண்ணு தாய் பாட்டி என்ன பண்ணாவோ?
எங்க அத்தை ஒண்ணும் பண்ணல, நான் பதட்டத்துல தட்டை எடுத்துட்டு போனேன்னு சொன்ன பத்தியா, அப்படியே எல்லா காப்பியும் எங்க மாமியார் மேலேயே ஊத்திட்டேன் பாத்துக்க. ஐயா எம்மா, சூடு காப்பி ஆச்சி மேல ஊத்திட்டியாமா? அப்படிதான் பயந்து போய் நின்னே. ஐயோ சூடான காப்பிய மாமியார் மேல அவ்வளத்தையும் ஊத்திட்டமேனு.
ஏக்கா அப்புறம் என்னாச்சு?
என்ன சொன்னாவோ, மருமோள காப்பி எல்லாம் ஆறி போச்சுன்னு சொன்னாவோ. நல்ல வேலைமா ஆச்சி மேல ஆறுன காப்பிய ஊத்தி இருக்க, சூடான காப்பிய ஊத்தி இருந்தேன்னா அப்பமே எந்திரிச்சு போயிருப்பா, வந்த பொண்ணு எங்களுக்கு வேண்டாம்னு. என்ன செய்ய, எல்லாம் தலை விதி, யார விட்டுச்சு.
ஏக்கா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு எதுக்குக்கா ஆறுன காப்பியா கொண்டு போய் கொடுத்தீய?
அது ஆறுன காப்பியை தான் கொடுக்கணும்னு இல்ல chinna ponnu. எங்க அம்மாவுக்கு நம்ம மவளை பொண்ணு பார்க்க வராவள பொண்ணு பார்க்க வராவளன்னு ஒரே பதட்டம். பதட்டத்துல சாயங்காலம் வரப்பட்ட மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு எங்க அம்மா காலையிலேயே காப்பி போட்டு வச்சுட்டா பத்துக்க.
ஏக்கா அதெல்லாம் சரிதான்க்கா, சாயங்காலம் வந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு அந்த காப்பியை சூடு பண்ணியாவது கொடுத்துருக்கலாம்ல.
அதான் சொன்னோம்ல chinna ponnu, எங்க அம்மா பதட்டத்துல இருந்தா ஒண்ணு.
சரிதான்க்கா, அப்பா உங்களையும் சீக்கிரமா ரெடியாவும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துருவாங்கன்னு சொல்லிட்டே இருந்திருப்பாவில.
ஆமா, நான் தான் காலையிலேயே அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு ரெடி ஆகில உட்கார்ந்திருந்தேன்.
என்னக்கா சொல்லுதிய, சாயங்காலம் வீட்டுக்கு வரப்பட்ட மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்காக நீங்க காலையில அஞ்சு மணிக்கே ரெடியா இருந்தேளா?
ஆமா chinna ponnu, அதான் சொன்னோம்ல எங்க அம்மா பதட்டத்திலே இருந்தா ஒண்ணு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க போலுக்கு. வாங்கய்யா வாங்கம்மா.
நல்லா இருக்கீங்களாமா?
நல்லா இருக்கையா, வாங்க உட்காருங்க.
ஏ பங்கஜம், என்ன அங்கேயே நின்னுகிட்டு இருக்க? வா உள்ள.
ஏங்க அது வந்து என்ன மாப்பிள்ளைக்கு அம்மா உள்ள வராம அவ பாட்டு அங்கேயே நிக்காவோ? ஒருவேளை வரவேற்கிறதுக்கு நாம நிக்காம அதனால ஏதாவது நினைச்சிருப்பாவளோ? ஆமா அப்படியே தான் இருக்கும். நல்ல விஷயம் நடக்கப்பட்ட இடத்துல இந்த கிழவி முன்னாடி வந்து நிக்காவளேன்னு ஒரு மாதிரி நினைச்சிருப்பாவளோ? இதுக்குதான் என் மருமக கிட்ட நான் சொன்னேன், அவ கேட்டாளா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்த உடனே வீட்டுக்குள்ள வராம முகம் சுளிச்சுக்கிட்டு நிக்காவள, எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமால இருக்கு. என்னால என் பேத்திக்கு நடக்கப்பட்ட ஒரு நல்ல விஷயம் கெட்டு போயிடக்கூடாது. எங்க மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அதான் ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நின்னுட்டேன். என்னது மனசுக்கு சந்தோஷமா இருக்கா?
என்ன சொல்லுத பங்கஜம்?
ஆமாங்க, மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
அட என்னன்னு முழுசா சொல்லலாம். நாம இப்ப நம்ம மவனுக்கு பொண்ணு பார்க்க தானே வந்திருக்கோம், அதுதானே சொல்லிக்கிட்டு இருக்க.
ஆமாங்க, பொண்ணு பார்க்க தான் வந்திருக்கோம். வீட்டுக்குள்ள வந்த உடனே என்ன பத்தி தான் சொல்ல போறாவோ. வீட்டுக்குள்ள வரும்போதே பெரியவங்க நம்மள வாங்க வாங்கன்னு வரவேற்கிறாங்க பாத்தீங்களாங்க. இந்த குடும்பத்தை பெரியவங்களுக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கறாங்க பாத்தீங்களாங்க. அதனால இந்த வீட்டுல பொண்ணு எடுக்கிறதுக்கு எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. பொண்ணையும் அப்படிதானே வளர்த்திருப்பாங்க. அப்போ பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்தா நம்ம குடும்பத்துல இருக்கப்பட்டவங்களையும் நல்ல மதிப்பா மரியாதையா நடத்துவாங்க.
ஆமா பங்கஜம், நான் மனசுல நினைச்சதை நீ கரெக்டா சொல்லிட்ட பாத்துக்க.
ஆஹா, நாம என்னமோ ஏதோன்னு நினைச்சோம், இந்த அம்மா எவ்வளவு பெருந்தன்மையா நினைச்சிருக்காவோ. என் மருமகளை இவ்வளவு நேரமே ஏசிட்டு இருந்தேன், இப்படி ஒரு நல்ல விஷயம் நடக்கப்பட்ட இடத்துல என்ன முன்னாடி நிப்பாட்டி வச்சிருக்காளேன்னு. இப்பதான் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, அந்த வகையில நாமளும் இவங்களை வரவேற்றதுல ஒரு புண்ணியம் தான். வாங்கம்மா வாங்க, ஏன் உட்காருங்க.
வாரம்மா.
ரெண்டு பேரும் இருங்க, என் மருமகளை கூப்பிடுதேன்.
ஆ சரிங்கம்மா, கூப்பிடுங்க.
ஐயோ, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் மருமகளே, என் மருமகளே, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் வந்துட்டாங்க. அம்மா, நாங்க உட்கார்ந்திருக்கும் போது நீங்க நின்னுட்டு இருக்கீங்க, நீங்களும் உட்காருங்க. ஏ அப்பா, என்ன மரியாதையோட பேசுதாவோ. என் பேத்திக்கு நல்ல ஒரு வாழ்க்கை தான் அமைய போகுது. வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோங்க, நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆமாங்க, நாங்களும் நல்லா இருக்கோம். ஆமா மாப்பிள்ளை, ஆமா இவர் என் மாப்பிள்ளை தான். ஆமாம்மா, இவர் உன் மாப்பிள்ளை தான். இல்ல இன்னைக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு மாப்பிள்ளையும் வாராங்கன்னு சொன்னாவளே, அதான் மாப்பிள்ளையே காணுமேன்னு கேட்டேன் பாத்துக்க. என் மகனை பத்தி கேட்கல? ஆமாம்மா, கல்யாண மாப்பிள்ளையே பார்க்கணும்ல, அதான் வாராருன்னு சொன்னாவளே, மாப்பிள்ளையே காணுமே அதான் கேட்டேன் பாத்துக்க. அது வந்து நாங்க இன்னைக்கு கார்ல வந்தோமா, காரை பார்க் பண்ணதுக்காக என் மகன் போயிருக்கான், இப்ப வந்துருவான்.
ஏக்கா பாத்தீங்களாக்கா, கார்ல வந்திருக்காவலாம்.
ஆமா chinna ponnu, கார்ல வந்திருக்காவலாமே.
வெளிநாட்டு மாப்பிள்ளை வேற, கை நிறைய சம்பளம் காரெல்லாம் வச்சிருக்காரு. பரவாயில்லக்கா, உங்க மகா செட்டில் ஆயிருவா.
பணக்கார வீடுன்னு இல்ல chinna ponnu, என் மவளை கட்டி கொடுத்த இடத்துல அவ நிம்மதியா இருந்தா அதுவே எங்களுக்கு சந்தோஷம் தானே.
ஆமாக்கா, அதுதானே வேணும்.
கல்யாண தரகரம் எங்க கூட வாரேன்னு தான் சொல்லி இருந்தாரு. இன்னைக்கு முகூர்த்த நாள்ல, அதுவும் இல்லாம அவரு பார்த்து வச்ச பொண்ணு மாப்பிள்ளைக்கு இன்னைக்கு கல்யாணமா, அதனால கண்டிப்பா நான் கல்யாணத்துக்கு போகணும், நீங்க வேணா நாளைக்கு பொண்ணு பார்க்க போங்கன்னு சொன்னாரு.
ஆனா நாங்க தான் இன்னைக்கு நல்ல நாளாச்சே, நல்ல நாளை தவற விட்டா அப்புறம் சரியா வராதுன்னு தான் நாங்களே கிளம்பி வந்துட்டோம் பாத்துடுங்க.
ஏக்கா, மாப்பிள்ளைக்கு அம்மாவும் அப்பாவும் நல்லாதான் பேசுதாவ பத்தியா?
ஆமா chinna ponnu, நல்ல குடும்பமா தான் தெரியுது. மாப்பிள்ளை வந்துட்டாரு போலுக்க. மக்கா, காரை பார்க் பண்ணிட்டியா?
ஆமாம்மா.
ஏக்கா, மாப்பிள்ளை நல்ல பணிவா பேசுதார.
ஆமா chinna ponnu, பாத்துக்கிட்டு தானே இருக்கேன்.
மாப்பிள்ளை இவன் தான், ஆனா அவன் போட்டிருக்க Dress ஏங்குள்ளது இல்ல பாத்துடுங்க. எப்பா உன்னை பத்தி பெருமையா சொல்லணும்ல மக்கா. ஆமா, என்னை பத்தி அப்படியே நல்ல பெருமையா சொல்லிட்டீங்க. எந்த நேரமும் உங்க ட்ரெஸ் தான் போட்டுட்டு வருவேன். இன்னைக்கு நான் எனக்குன்னு புதுசா ஒரு ட்ரெஸ் வாங்கி போட்டுட்டு வந்துட்டேன். அதை போய் அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க எல்லாரும் ஏன் இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க? சிக்கனமா இருக்கணும்ல. எங்க வீட்ல இருக்கப்பட்ட எல்லாருக்குமே சிக்கனமா இருக்கணும், அதுதான் நம்ம வாழ்க்கைக்கு நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும் பாத்துருங்க. அதனாலதான் அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க.